வீட்டில் செழிப்பு இல்லாமல் போகிறதுக்கு இந்த முப்பத்தி ரெண்டு விஷயங்கள் தான் முக்கிய காரணம்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு மனுஷனும் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினச்சி முழு முயற்சி செஞ்சு வேலை பண்ணுறாங்க. ஆனால் அத்தனை உழைப்பும் போட்டும் சில பேருக்கு வாழ்க்கை முழுக்க வறுமை தான் மிச்சமாக இருக்குது. நிறைய உழைச்சும் பணக்காரனாக ஆகணும்னு கனவு கனவாகவே இருந்து போயிடுது. இதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் அறியாமையால் பல பேருக்கு அது புரியாமல் போயிடுது. வாஸ்து சாஸ்திரம் சொல்றது படி சில பழக்கங்கள் இருந்தாலே வீட்டுக்குள்ள வறுமை குடியேறிடும். அப்புறம் மனுஷன் தன் விதியையே திட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய நிலை வந்துடும். நண்பர்களே, இந்து மதத்துல பணத்தோட தேவியா மகாலட்சுமி இருக்காங்க. வாழ்க்கையில பணம் செழிப்பு வரணும்னா மகாலட்சுமியை சந்தோஷப்படுத்துறது ரொம்ப முக்கியம்னு நம்புறாங்க. ஒருத்தர் மகாலட்சுமி மனசை வென்று விட்டால் அவருக்கு பணம் சம்பந்தமான பிரச்சனை எதுவும் வராது. அவர் செய்கிற எல்லா வேலைகள்லையும் நல்ல வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் நம்ம பார்க்கறதுல நிறைய பேர் வாழ்க்கையில் பொருளாதார கஷ்டத்தில் சிக்கிக்கிறாங்க. இதுக்கு பெரிய காரணம் நம்ம பழக்கங்க தான். நம்ம சில தவறான பழக்கங்களாலேயே மகாலட்சுமி நம்ம மேலே கோவப்படுறாங்க. அதனால தான் வறுமை நம்ம வாழ்க்கையில் வந்துடுது. இந்த பழக்கங்களை கொஞ்சம் திருத்திக்கிட்டா வாழ்க்கை மெதுவாக நல்லா மாற ஆரம்பிக்கும். பணம் வரவும் ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த பழக்கங்களை சரி செஞ்சுக்கிட்டா மகாலட்சுமியும் உங்களிடம் சந்தோஷமாக இருப்பாங்க. இன்னைக்கு இந்த பதிவில் வாழ்க்கையில் வறுமை வர காரணமான முப்பத்தி ரெண்டு முக்கிய விஷயங்களை பற்றி சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி மகாலட்சுமி ஆசீர்வாதம் எப்போதும் உங்களோட இருக்கணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் எழுதுங்க. இப்போது வீட்டில் வறுமை வர முக்கியமான காரணங்களை பார்ப்போம். எண் ஒன்று, குளிக்கிற இடத்துல சிறுநீர் கழிக்கிறது. அறியாமையிலையாவது குளிக்கிற இடத்துல சிறுநீர் கழிச்சா அதுவும் வீட்டில் வறுமை வர்றதுக்கு ஒரு காரணம்னு சொல்லப்படுது. எண் ரெண்டு, சுடுகாட்டில் சத்தமாக சிரிக்கிறது. சுடுகாட்டில் சத்தமாக சிரிச்சா அது நூறு பாவத்துக்கு சமம்னு நம்புகிறாங்க. துக்கத்தில் இருக்கிற குடும்பத்துக்கே அவமதிப்பு மாதிரி அது கருதப்படுது. அப்படி சிரிச்சா அந்த மனுஷனை வறுமையும் தரித்திரமும் சூழ்ந்துரும்னு சொல்லப்படுது. எண் மூன்று, மரத்துக்கு கீழே சிறுநீர் கழிக்கிறது. நிறைய பேர் அறியாமலேயே மரத்துக்கு கீழே சிறுநீர் கழிச்சிடுறாங்க. ஆனால் மரத்துக்கு கீழே மலமோ சிறுநீரோ கழிக்க கூடாது. அங்கு அழுக்கு பரப்புறதும் சரியில்லை. குறிப்பாக அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம், அசோக மரத்துக்கு கீழே சிறுநீர் கழிக்கவே கூடாதுன்னு சொல்லப்படுது. இப்படி செஞ்சால் மனுஷன் மெதுவாக வறுமைக்குள்ளே போயிடுவான்னு நம்புகிறாங்க. இந்த மரங்களில் நல்ல சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எண் நாலு, பல்லால் நகத்தை கடிக்கிறது. பல்லால் நகத்தை கடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க எப்போதும் வறுமை இருட்டுக்குள்ளேயே வாழ்வாங்கன்னு சொல்லப்படுது. பல்லால நகத்தை கடிக்கிறது ரொம்பவே அசுபமான விஷயம்னு நம்புறாங்க. இப்படி செஞ்சா பண இழப்பு வரவும் தொழிலோட முன்னேற்ற பாதையும் மெதுவாக அடைஞ்சு போயிடும்னு சொல்லப்படுது. நகங்களை எப்போதும் சரியான கருவியால் தான் வெட்டணும். வெள்ளிக்கிழமை நகங்களை வெட்ட ரொம்ப நல்ல நாள்னு கருதப்படுது. எண் ஐந்து, வீட்டில் குப்பை கூலங்களை குவிச்சு வைக்கிறது. வீட்டில் குப்பை அழுக்கு நிறைய இருந்தாலே வறுமை குடியேறும்னு சொல்லப்படுது. வீட்டில் அழுக்கு இருந்தால் மகாலட்சுமி கோவப்படுவாங்க. அந்த வீட்டில் எப்போதும் பண கஷ்டம் தொடர்ந்தே இருக்கும். அதனால் வீட்டில் எப்போதும் குப்பை குவிய விடக்கூடாது. தினமும் காலையில் வீட்டை தொடச்சி சுத்தமாக வச்சுக்கிறது நல்லதுன்னு கருதப்படுது. எண் ஆறு, நலத்திலிருந்து தண்ணீர் சொட்டுறது. நண்பர்களே, வீட்டில் வறுமை வர்றதுக்கு இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். எந்த வீட்டில் தண்ணீர் குழாயிலிருந்து தண்ணீர் சொட்டிக்கிட்டே இருக்குதோ அந்த வீட்டுக்கு பணம் வந்தாலும் அது நீண்ட நாள் தங்காமல் போயிடும்னு நம்புகிறாங்க. அதனால் வீட்டில் இருக்கிற எல்லா தண்ணீர் குழாயும் சரியாக செக் பண்ணுங்கள். தண்ணீர் சொற்ற நிலை இருந்தால் உடனே சரி பண்ணணும். குழாயில் பாதியாவோ சரியாக மூடாமலோ வச்சுக்க கூடாது. எண் ஏழு, வீட்டில் பூஜை வழிபாடு இல்லாமல் இருக்கிறது. எந்த வீட்டில் பூஜை வழிபாடு நடக்கலையோ அந்த வீட்டில் வறுமை வர வாய்ப்பு அதிகம்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட வீடுகளை நாம் நிறைய பார்த்துருப்போம். அங்கே சூழ்நிலையும் சரியில்லாமல் போயிடும். பூஜை இல்லாத வீட்டில் தீய சக்திகள் குடியேறணும்னு நம்புகிறாங்க. அதனால் அங்கே செய்கிற எந்த வேலையும் சரியாக வெற்றி அடையாது. நீங்கள் கூட வீட்டில் பூஜை செய்யலைன்னா கண்டிப்பாக தொடங்கணும். அது ரொம்ப முக்கியம். எந்த தெய்வத்துக்கு வேண்டுமானாலும் பூஜை செய்யலாம், அதில் வேறுபாடு எதுவும் இல்லை. ஆனால் பூஜை மட்டும் இருக்கணும். பூஜை செய்வதால் வாழ்க்கையில் இருக்கிற பல பிரச்சனைகளும் மெதுவாக தீரும். எண் எட்டு, உடைந்த செருப்புகளை வீட்டுக்குள்ளே வச்சுக்கிறது. வீட்டுக்குள்ளே உடைஞ்ச செருப்பு இருந்தாலே அதுவும் வறுமை வர காரணம்னு நம்புகிறாங்க. அதனால் உடைந்த செருப்புகளை வீட்டுக்குள்ளே வச்சுருக்கக்கூடாது. இருந்தால் உடனே வீட்டுக்கு வெளியே குப்பையில் போடணும். அப்படி செய்யலைன்னா மகாலட்சுமி கோவப்படுவாங்க. அதனால் வீட்டில் வறுமை வரும்னு சொல்லப்படுது. எண் ஒம்பது, வீட்டில் பெண்களை அவமதிக்கிறது. எந்த வீட்டில் பெண்ணை அவமதிக்கிறாங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்யவே மாட்டாங்கன்னு சொல்லப்படுது. அதனால் வீட்டில் இருக்கிற பெண்களை சந்தோஷமாக வச்சுக்க முயற்சி பண்ணணும். அவங்கள அவமதிக்கக்கூடாது. அவங்க தவறு செஞ்சாலும் கோவப்படாமல் அன்போட புரிய வைக்கணும். எந்த வீட்டில் அடிக்கடி சண்டை சச்சரவு நடக்குதோ அந்த வீட்டில் பண வரவும் தானாக குறைஞ்சிரும்னு சொல்லப்படுது. எண் பத்து, சமையல் அறைக்கு பக்கத்தில் சிறுநீர் கலைக்கிறது. நண்பர்களே, சமையலறை ரொம்ப புனிதமான இடம்னு கருதப்படுது. அதனால் அதன் பக்கத்தில் கூட சிறுநீர் கழிக்கக்கூடாது. இப்படி செய்தால் வீட்டில் வறுமை வரும்னு நம்புகிறாங்க.
சமையல் அறைக்கு பக்கத்தில் டாய்லெட் அமைக்கிறதையும் தவிர்க்கணும். சிறுநீர் கழிக்கிற இடத்த சமையல் அறையிலிருந்து தூரமாக வச்சா வீட்டில் வறுமை வர்ற சாத்தியம் குறையும். எண் பதினொன்று, அழுக்கான படுக்கையில் தூங்குறது. படுக்கையை எப்போதும் அழுக்காக வச்சிருக்க கூடாது. இது நோய்களை வரவழைக்கிறதோட மட்டும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே வறுமை வர்றதுக்கும் காரணமாக அமையும். படுக்கை அழுக்காக ஆயிடுச்சுன்னா அடிக்கடி சுத்தம் பண்ணணும். பெட்ஷீட்டை மாற்றி சுத்தமான பெட்ஷீட் போடலாம். அது மனசுக்கும் உடம்புக்கும் நிம்மதியை தரும். எண் பன்னிரெண்டு, பசு, எருமை அல்லது காளைக்கு லாத்தி அடிக்கிறது. இந்து மதத்தில் பசுவையும் காளையும் ரொம்ப புனிதமாக பார்க்கப்படுறது. பசுவை அம்மாவாக கருதுறாங்க. அதனால் அவங்களுக்கு ஒருபோதும் லத்தி அடிக்கக்கூடாது. யாராவது பசு அல்லது காளை அடித்தா அந்த வீட்டில் வறுமை வரும்னு நம்புகிறாங்க. பசுவை அவமதிக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதில் எல்லா தெய்வங்களும் வாசம் செய்கிறாங்கன்னு கூட நம்புகிறாங்க. தினமும் பசுவுக்கு ரொட்டி கொடுத்தா வீட்டில் செல்வம் பெருகும்னு சொல்கிறாங்க. எண் பதிமூன்று, பிச்சை எடுத்து வாழ்கிற ஆன்மீக மனிதர்களை அவமதிக்கிறது. வீட்டுக்கு பிச்சை எடுத்து வாழ்கிற ஆன்மீக மனிதர்கள் யாராவது வந்தால் அவங்கள ஒருபோதும் அவமதிக்கக்கூடாது. அப்படி செஞ்சால் வீட்டில் வறுமை வரும்னு நம்புகிறாங்க. அவங்களுக்கு வீட்டில் இருந்து ஏதாவது கொடுத்து மரியாதையோடு அனுப்பணும். எதுவும் கொடுக்காம வெளியே அனுப்பக்கூடாது. சில சமயம் ஆன்மீக சக்தி கொண்ட மனிதர்கள் வீட்டுக்கு வந்தால் அவங்கள அவமதிச்சா அதோட பாதிப்பு வீட்டுக்கே திரும்பி வரும்னு சொல்லப்படுது. எண் பதினாலு, ஏழை ஆதரவில்லாதவங்களை கேலி பண்ணுறது. நண்பர்களே, யாருமே ஏழையையோ ஆதரவில்லாதவங்களையோ கேலி செய்யக்கூடாது. ஏன்னா அப்படி செய்கிறவங்களுக்கு கூட வாழ்க்கையில் கஷ்டம் வர வாய்ப்பு இருக்குது. விதி எப்போ எப்படி மாறும்னு யாருக்கும் தெரியாது. இப்படி செய்கிறதும் வீட்டில் வறுமை வர காரணமாகும். உதவி செய்ய முடியலன்னா கூட கேலி செய்கிற உரிமை யாருக்கும் இல்லை. எண் பதினைந்து, அப்பா அம்மாவை அவமதிக்கிறது. நல்ல மனுஷன் எப்போதும் தன் அப்பா அம்மாவை அவமதிக்க மாட்டான். நீங்கள் கூட அப்படி அவமதிச்சா அதுவும் வீட்டில் வறுமை வர காரணமாக மாறும்னு சொல்லப்படுது. முடிந்த அளவுக்கு அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுத்து நடந்துக்கணும். எண் பதினாறு, இடது காலிலிருந்து பேண்ட் போடுறது. இடது காலிலிருந்து பேண்ட் போடக்கூடாதுன்னு நம்புகிறாங்க. அப்படி செஞ்சால் ராகு கேது கிரகங்களோட தீய பலன் வரும்னு சொல்லப்படுது. இடது காலில் கருப்பு கயிறு கட்டினா அந்த கிரகங்களோட தீய தாக்கம் குறையும். இடது காலில் இருந்து பேண்ட் போடுறது வீட்டில் வறுமை வர வாய்ப்பை அதிகப்படுத்தும்னு நம்புகிறாங்க. எண் பதினேழு, சாயங்கால நேரத்தில் தூங்குறது. சாயங்கால வேலையில் வீட்டில் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. அந்த நேரத்தில் மகாலட்சுமி வீட்டுக்கு வருவாங்கன்னு நம்புகிறாங்க. அப்படி இருக்க சாயங்கால நேரத்தில் தூங்குறது அசுபம்னு கருதப்படுது. இதனால் மகாலட்சுமி கோவப்படுவாங்க. அவங்க கோவப்படுறதால வீட்டில் வறுமை மெதுவாக குடியேறும்னு சொல்கிறாங்க. எண் பதினெட்டு, விருந்தினர் வந்தால் கோவப்படுறது. சில பேருக்கு வீட்டுக்கு விருந்தினர் வந்தால் உடனே எரிச்சல் வரும். அவங்களுக்கு அது ஒரு சுமை மாதிரி தோணும். ஆனால் சாஸ்திரம் சொல்கிறது படி வீட்டுக்கு விருந்தினர் வர்றது வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு அடையாளம். அதனால் விருந்தினர் வந்தால் கோவப்படுறவங்களோட வீட்டை விட்டு மகாலட்சுமி நிரந்தரமாக போயிடுவாங்கன்னு நம்புகிறாங்க. எண் பத்தொம்போது, வருமானத்துக்கு மேலே செலவு பண்ணுறது. பழைய காலத்தில் ஒரு சொலவடை சொல்லுவாங்க, கால் நீளத்துக்கு ஏற்ற மாதிரி போர்வையை விரிக்கணும். அது போல தான் வருமானம் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி செலவு பண்ணணும். வருமானத்துக்கு மேலே செலவு பண்ணினா மனுஷன் மெதுவாக வறுமைக்குள்ளே போயிடுவான், கடன் சுமை கூடும், கடைசியில் வாழ்க்கை முழுக்க ஏழையாகவே மாறிடுவான். எண் இருபது, பல்லால் சப்பாத்தி தோசை கடிச்சு சாப்பிட்றது. சப்பாத்தி தோசை பல்லால் கடிக்காமல் கையால் சிறு துண்டுகளாக பிச்சு வாய்க்குள்ளே வச்சு மென்று சாப்பிடணும்னு சொல்லப்படுது. நீண்ட நேரம் பல்லால் மென்று சாப்பிட்டா சப்பாத்தியோட சில துண்டுகள் பல்லுக்கடியில் சிக்கி கிடக்கும். அதனால் பல் சொத்தை, கேவிட்டி பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஜோதிட சாஸ்திரத்தில் பல்லால் சப்பாத்தி கடிச்சு சாப்பிட்றது அசுபம்னு கருதப்படுது. இப்படி செஞ்சால் வீட்டில் வறுமை குடியேறும்னு நம்புகிறாங்க. எண் இருபத்தொன்று, நாற்பத்தி ஒரு நாளுக்கு மேலே முடி வளர விடுறது. ஆண்கள் நாற்பத்தி ஒரு நாளுக்கு மேலே முடியை வெட்டாமல் வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லப்படுது. அதிகமாக நீளமாக இருக்கிற முடி பல பிரச்சனைகளை உண்டாக்கும். சில நேரம் அந்த முடி சாப்பாட்டோட சேர்ந்து உடம்புக்குள்ளே போயிடும். இதனால் பல நோய்கள் வர வாய்ப்பு இருக்குது. சகுன சாஸ்திரத்தில் நாற்பத்தி ஒரு நாளுக்கு மேலே முடி வச்சிருக்கிறது அசுபம்னு கருதப்படுது. எண் இருபத்தி ரெண்டு, காமமும் கோபமும் நிறைய இருக்கிறது. ஒருத்தர் எப்போதும் காமமும் கோபமும் நிறைஞ்சிருந்தா அவங்களோட வாழ்க்கை முன்னேற்றம் மெதுவாக நின்று போயிடும். எப்போதும் ஆசைகளில் மூழ்கி இருக்கிறவங்களுக்கு வேலைகளில் கவனம் இருக்காது. அதனால் வீட்டோட பொருளாதார நிலை கெட்டு போயிடும். கோபக்காரனுக்கு வேலை கிடைக்கிற வாய்ப்பும் குறைஞ்சிடும். இதனால் அந்த மனுஷன் மெதுவாக ஏழையாக மாறிடுவான். எண் இருபத்தி மூன்று, பெண்கள் நின்றுக்கிட்டு முடி கட்டுறது. சாஸ்திரம் சொல்கிறது படி வீட்டில் இருக்கிற பெண்கள் முடியை உட்காந்தே கட்டணும். நின்றுக்கிட்டு முடி கட்டுறது நல்லதில்லைன்னு கருதப்படுது. இப்படி செஞ்சால் வீட்டில் வறுமையும் தரித்திரமும் குடியேறணும்னு நம்புகிறாங்க. எண் இருபத்தி நாலு, டாய்லெட்டுக்குள்ளே பேசுகிறது. இப்போ காலத்தில் மக்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறதால டாய்லெட்டுக்குள்ளே கூட மொபைல் மூலமாக பேசுகிறாங்க. இதுவும் நல்ல பழக்கம் இல்லைன்னு சொல்லப்படுது. எண் இருபத்தைந்து, தலைகீழாக படுத்து தூங்குறது. அதாவது வயிறு கீழே இருக்கிற மாதிரி முகம் படுக்கைக்கு ஒட்டி புரண்டு படுத்து தூங்குறது. நிறைய பேருக்கு இப்படி தூங்கினா நல்லா தூக்கம் வருதுன்னு தோணும். ஆனால் இது ரொம்ப கெட்ட பழக்கம்னு சொல்லப்படுது. எண் இருபத்தாறு, குடிக்கிற தண்ணீரை ராத்திரியில் திறந்தே வச்சிருக்கிறது. ராத்திரி நேரத்தில் குடிக்கிற தண்ணீரை திறந்தே வச்சிருக்க கூடாது. எண் இருபத்தேழு, வீட்டில் சிலந்தி வலை இருக்கிறது. வீட்டில் சிலந்தி வலை இருந்தால் அது வீடு உளறி போகிறதுக்கான அடையாளம்னு சொல்லப்படுது. அதனால் வீட்டில் சிலந்தி வலை இருக்கக்கூடாது. அடிக்கடி அதை சுத்தம் பண்ணிடணும். எண் இருபத்தெட்டு, மெழுகுவர்த்தி அல்லது விளக்க ஊதி அணைக்கிறது. மெழுகுவர்த்தி, அகத்திய விளக்கு, அகர்பத்தி மாதிரி விஷயங்களை ஊதி அணைக்கக்கூடாதுன்னு நம்ம அம்மா அப்பா பெரியவங்க சொல்லியிருக்காங்க. எண் இருபத்தொம்போது, பொய்யா சத்தியம் செய்கிறது. பொய் சத்தியம் செய்கிறதும் பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்கறதும் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை கொண்டு வரும். எண் முப்பது, ராத்திரி நேரத்தில் வீடு துடைக்கிறது. ராத்திரி நேரத்தை தொடச்சா அது சரியில்லாத பழக்கம்னு கருதப்படுது. இப்படி செஞ்சாலும் வீட்டில் செழிப்பு குறைஞ்சிரும்னு சொல்லப்படுது. எண் முப்பத்தி ஒன்று, பூண்டு வெங்காயத்தூள்களை எரிக்கிறது. சில பேர் பூண்டு வெங்காயத்தூள்களை குப்பையில் போடாமல் அடுப்பில் எரிச்சிடுவாங்க. இதன் அர்த்தம் என்னன்னா சாப்பாடு சம்பந்தமான விஷயங்களை மதிக்காமல் இருக்கிறதுன்னு நம்புகிறாங்க. அதனால் வீட்டில் உணவோட செழிப்பும் நிறைவும் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. எண் முப்பத்தி ரெண்டு, வீட்டில் பயன்படுத்தாமல் உடைந்த பொருட்களை வைத்திருக்கிறது. வீட்டில் உடைந்த பாத்திரங்கள், பழுதான பொருட்கள், பயன்படுத்தாத சாமான்களை நீண்ட நாள் வச்சுருந்தா அது வீட்டில் நெகட்டிவ் சூழ்நிலை உருவாக்கும்னு சொல்லப்படுது. தேவையில்லாத உடைந்த பொருட்களை வீட்டிலேருந்து வெளியே எடுத்துட்டா வீட்டில் சுத்தமும் மனசும் லைட்டாக இருக்கிற உணர்வு வரும். அதோட சேர்ந்து நல்ல சக்தியும் செழிப்பும் மெதுவாக வர ஆரம்பிக்கும். இந்த தகவல்கள் எல்லாம் பொதுமக்கள் ஆர்வத்தை கருத்தில் கொண்டு சொல்லப்படுறது. ஜோதிடம், மதம் சார்ந்த இந்த வழிமுறைகளையும் ஆலோசனைகளையும் உங்கள் நம்பிக்கை ஆஸ்தையோட முயற்சி செஞ்சு பாருங்க. இந்த வீடியோவோட நோக்கம் உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கறது தான். இதில் எந்த விதமான உறுதியான வாக்குறுதியும் நாங்கள் கொடுக்கல. அதனால உங்களுக்கு சரின்னு தோணுனதை மட்டும் எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வருதான்னு பாருங்க. சின்ன சின்ன பழக்கங்களை மாற்றினாலே மனசில் நிம்மதி வரும். வீட்டில் சூழ்நிலையும் மெதுவாக நல்லா மாற ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் இப்படிப்பட்ட யூஸ்ஃபுல் விஷயங்களுக்கு உங்கள் Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்து அனுபவங்களை கமெண்ட்டில் பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் இன்னொரு நல்ல விஷயத்தோட சீக்கிரம் சந்திப்போம். நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.